என்று சொல்லக்கூடிய 4 ஜீவங்கள் அந்த நெருப்பிலே பிறந்தது.
பாருடா. ஆ நாலு பிறந்த. ஆ
நெருப்பிலே நான் பிறந்து அந்த நீலவருக்கு தங்கையாடு, அக்னியில் நான் பிறந்து அந்த ஹரிராமனுக்கு தங்கையாடு.
ஆ சரி. ஆ அப்படியா?
ஆமா
அந்த மாயவரும் தங்கச்சி நீங்க.
ஆமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் அம்மா, நான் வளர வளர என் கூட பிறந்த அல்லவா அந்த வில்லும் வளர்ந்து கொண்டே வந்தது.
ஆ
எனக்கு 16 வயது.
வளர வளர வர புல்லு வளருதான். ஆ வளராமலாம் இருக்கு.
இல்ல.
எப்படி மாத்தலக்கார?
ஏய் சண்டாளா, கால
ஒட்டிக்காரர் என்ன அப்படி சொல்லு.
ஓய்
கோமாளினா வில்லுனா வில்லு.
இல்லா. சரி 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 சரி.
அம்மா,
இல்லம்போ சொல்ல.
ஆ ஆ ஆ
எனக்கு 16 வயது, அந்த வில்லுக்கு 16 வயது. என் தந்தையாக பாஞ்சால் ராஜனோ அம்மா தக்க 16 வயது நிரம்பி விட்டது.
ஆ ஆ ஆ
திருமணத்திற்கு தக்க வயது வந்து விட்டது.
கல்யாண பருவம் பருவம்.
ஆமாம், அந்த பருவத்திற்கு காரணமாக உனக்கு திருமணம் செய்ய வேண்டும், திருமணத்திலே சம்மதமா அப்படி என்று என் தந்தையார் கேட்டார்.
ஆ ஆ சரி. ஆ சரி.
தந்தையே, திருமணம் செய்வதாக இருந்தால்
ஏன் வேட்டி அவுத்துட்டு வர்ற? பிள்ளை பார்த்த உடனேவா?
5 பொண்டாட்டி 5 புருஷன் இல்ல, 5ஓட சேர்த்து ஒன்று 6ஆ படிக்கலாம் பாரு.
ஏற்கனவே 5 புருஷன் வர, நீ ஒன்று ஆட்டா. ஆ
கமலாய் பெரியசாமி
அதான் வேட்டி அவுத்துட்டு வர்றாரு.
அவர் தான் குழி போட்டார்.
எங்க
குழியில் போட்டாரா?
குழி போட்டார்.
எங்க கண்ணா?
அப்படியா? யார் பெரிசா பண்ணா?
ஆமா.
சரி ஓகே.
அப்படி என் தந்தையாராகப்பட்டவர் என்னிடத்திலே கேட்கும் பொழுது, தந்தையே, வில்லை எடுத்து யார் வளைக்கின்றாரோ அவருக்கே நான் மனைவி அப்படி என்று என் தந்தையத்தில் கூறினேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆஹா ஆ சரி.
இதே பிரகாரமாக உலகம் 56 தேசத்தும் என் தந்தையாரோடு பறைசாற்றினார்.
ஆ ஆ ஆ ஆ
பாஞ்சால தேசத்திலே பாஞ்சாலத்தை பெற்றெடுத்த மகளாகிய பாஞ்சாலிக்கு திருமணம் செய்வதாக சுயம்பரம் நடத்துகிறேன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
இந்த சுயம்பரத்திலே அரசர் ஆண்டு வரை தோற்று தொண்டமான வரை எல்லோரும் கலந்து கொள்ளலாம் அப்படி என்று உலகம் முழுவதும் பறைசாற்றினார்.
ஆ ஆ கலந்துக்கலாம். ஆ சரி. ஆ ஆ ஆமாம்.
பறைசாற்றிய பிறகு எப்படிப்பட்ட சபை! இதே பிரகாரமாக 56 ஆண்டு மண்டலம் அமர்ந்து கொண்டு காட்சியளிக்கிறார்கள்.
ஆ ஆ சரி.
முதல் முதலாக விழாவை துவைக்க வைக்க அஸ்தாபனத்தை வேந்தனாகிய அரபு கொண்டு மன்னாக துரியோதனன் வர்றாரு.
ஆ ஆ ஆ ஓ, அவர் பெரிய ராஜா.
ஆமா, வில்லை வளைக்கலாம், இளைங்குடியால் மாடலாம் அப்படி என்று நெஞ்ச நிமித்துக் கொண்டு அந்த வில்லை தூக்குவதற்காக தூக்கும் பொழுது தூக்க முடியாமல் தட்டு தடுமாறி தொப்பென்று கீழே விழுந்தாரே அம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆசைப்பட்டு வந்தார். சரி. ஆ ஆ கீழே விழுந்துட்டாரு.
ஆமா, அப்பொழுது உப்பிரிக்க மலை நின்று கொண்டு அஸ்தாபனத்தை வேந்தனாம் அரபுக்கொடி மன்னனாம் போயும் போய் இந்த வெள்ள தூக்கவே முடியலையே அப்படி என்று
ஆ ஆ ஆ ஆ சத்து கட்ட கூதியா இருக்கிறான் அப்படின்னு நீ நினச்சிருக்கிற.
ஆ
தப்பாதான் பேசுவியா?
இல்லை, அப்படி நினைச்சிருக்கிறேன் நீ.
அப்படி என்று இப்படி கைத்தட்டி ஏளனமாக சிரித்தேன்.
ஆ சரி.
அப்பொழுது என்னை பார்த்து தலையசைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னவென்று தெரியவில்லை. இதே பிரகாரமாக எல்லா நாட்டு மன்னரும் வெள்ளி விளைக்கும் பொழுது யாராலும் விளைக்க முடியவில்லை.
அப்புறம் ஆ ஆ ஆ
கடைசி முடிவாக ஒரு வயதான மூதாட்டு கிழவர் எழுந்து வந்து, ஐயா நான் இந்த வெள்ளை விளைக்கலாமா அப்படி என்று என் தந்தையிடம் கேட்டார்கள்.
ஆ ஒரு வயசான கிழவன்.
ஆமா.
சரி,
எப்படி லிகிது எப்படி?
அரசன் முதல் ஆண்டி வரை யாரா இருந்தாலும் என்ன, வில்ல வளைக்கிறவன் பொண்ணை கொடுக்குறேன்.
ஆமா ஆமா, ஆமாம்.
அப்படின்னு பேச்சு.
அந்த வயதாடு மூதாட்டி கிழவரோ தட்டு தடுமாறி வந்து அந்த வில்லை வளைத்து நாணி பூட்டி அந்த மச்சத்தை அறுத்தாரே அம்மா.
அப்படி அப்படி வயசான கிழவன் யாருமா?
அப்படி வில்லை வளைத்த உடனே இந்த இளைஞர்களை கையை பிடித்து அவங்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
ஆ ஆ கொடுத்தனா வேற வழி இல்லையே.
மனசுக்குள்ளே குமுறி குமுறி தேம்பி தேம்பி கத்தி கத்தி கதை எழுதேன்.
அட நம்ம கேட்டு போது என்ன பண்ண போறோம் நம்மளை கட்டிட்டு போய்.
இதோ உலகம் 56 தேசத்திலே எத்தனையோ ராஜாக்கள் இருக்கிறாங்க.
ஆ
அப்படி இருக்கும் பொழுது போயும் போய் வயதான முதல் கணவர் வேண்டும் அப்படி என்று ஆமா அப்படி என்று மனதுக்குள்ளே தேம்பெழுதேன்.
ஆ இவன் என்ன பண்ண போறான்? ஆ ஆ அப்புறம் ஆ ஆ ஆ ஆ
இழுத்து கொண்டு போகிறார் அவங்க வீட்டுக்கு. போகும் பொழுது நடுவனத்திலே அந்த துரியோதனனோ ஒருவல்ல அக்குரோடு சேனையோடு நின்று கொண்டிருக்கிறார் வழிபறிச்சுட்டு.
ஆ சரி. ஆ யார் துரியோதன மன்னன்?
இந்த கிழவன் அடிச்சு போட்டு, ஆமா கிழவனை அடிச்சு போட்டுட்டு பிறந்துருவாதாவது கூட்டிட்டு போயிடலாம் பாஞ்சாலியா அப்படி என்று நினைக்கும் தருவாயிலே அந்த படைகளை பார்த்தவுடனே அந்த வயதான மூதாட்டி கிழவரோ அழகாக ஆண்மகனாக கம்பீரமாக மாறி,
இல்லை கேள. ஆ அட வயசான கிழவன் தானே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யார் அது? அப்பேற்பட்டவன் யாருமா?
அழகாக ஆண்மகனாக மாறி படைகளை வென்று படைகளை கொன்று என் கழுத்திலே மடபிடித்த மன்னவன் யார் தெரியுமா?
ஆ ஆ யாருமா?
அந்த மலையிட்ட மன்னவன் அந்த அர்ஜுனன் மலையிட்டான் இந்த தேவியை அர்ஜுன மகாராஜன் காண்டிபன்.
ஓ அப்படியா? சரி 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 சரி.
அந்த பாதசபதனிலே அந்த கண்ணன் மாலையிட்டார் இந்த தேவியை.
அப்படியா?
காண்டீவன்
ஓஹோ,
அவனுக்கு ஆளான அம்மா அழகு மன்ன அந்த அர்ஜுனனோ மன்னவரே. அம்மா அழகு மன்ன.
அந்த வயசான கிழவனா வந்தது யார்?
என் மன்னவரோ அர்ஜுன மகாராஜன்.
ஆ, அவர் தான் வில் வளைச்சதா?
ஆமா, இப்படிப்பட்ட மன்னவராகப்பட்டவர் அழைத்துக் கொண்டு போகிறார்.
ஆ ஆ ஆ சரி.
பாடி கூடாராம்.
ஆ ஆ ஆ
அங்கே என் அத்தையாகிய குந்தமாதேவி இருக்கிறாங்க.
குந்ததேவி.
ஆமாம், அந்த குந்தி தேவனிடத்திலே அம்மா வெற்றி கண்ணி ஒன்று கொண்டு வருகிறேன் அப்படி என்று என்னை பார்த்து கூறினார்.
சரி. ஆ ஆ ஆ அம்மா கிட்ட சொல்றாரு.
ஆமாம், தாயாகிய குந்தமாதேவி காதிலே கனியாக விழுந்து விட்டது.
ஆ ஆ அட கனின்னா சாப்பிட்ற கனி, பழம்.
ஆமா ஆமா, அப்படி இருந்தால் ஐவரும் பங்கிட்டு சாப்பிடுங்கள்.
ஆ ஓ, அண்ணன் தம்பி 5 பேர் தானே, பங்கு போட்டுக்கோங்க.
ஆமா, அப்படி என்று குந்தி தேவி சொல்ல வெளியே வந்து பார்க்கும் பொழுது கனி அல்ல கண்ணியாக இருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ பார்த்தா
அர்ஜுனா, என் வார்த்தை என்றைக்குமே பொய் போக கூடாது, இன்றைக்கு பொய் போக கூடாது, ஆமா, அதனாலே மாலையிட்ட மன்னவர் நீ ஒருவராக இருந்தாலும் இந்த பாஞ்சாலி பாண்டவருக்கு தெய்வமார்கள்.
போகக்கூடாது. சொன்ன சொல்ல தவறக்கூடாது. ஓ, 5 பேரை பங்கு போட்டுக்க நீங்க.
ஆமா,
5 பேரும் நீங்க வச்சுக்கோங்க.
ஐவருக்கு வாக்குப்பட்டு அருங்கலை திரௌபதி, பாண்டவருக்கு வாக்குப்பட்டு பத்தினி பாஞ்சாலி பட்ட பெயரோடு நான் வாழ்ந்து வருகிறேன். 5 பேர்த்துக்கு பொண்டாட்டி அழியாத பத்தினி பத்தினி பத்தினி.
அப்போ உனக்கு இருப்பா,
ஏப்பா
5 பேத்துக்கு பொண்டாட்டியா?
ஆமா,
கேட்டுங்க, 5 பேத்துக்கு பொண்டாட்டி அழியாத பத்தினியா?
அதுக்கு விளக்க சொல்றேன்.
இதுங்க
5 பேர்த்துக்கு பொண்டாட்டி அழியாத பத்தினி எப்படி?
உட்கார் தலைவர, உட்கார். ஏன் தூக்கம் வருதா?
நெருப்பிலே நான் பிறந்தேன், நெருப்பிலே நான் பிறந்து ஓராண்டு காலம் பெரிய கணவராக தர்மத்தில் வாழ்க்கை செய்வேன். ஒரு வருஷம் முடிஞ்சா நெருப்பில இறங்கி அப்படியே மடிவேன்.
ஒரு வருஷம் முடிஞ்சா மறுபடியும் நெருப்புல இறங்கிடுவேன்.
உடம்புல எல்லாம் பூரா கருகி சாம்பல் ஆயிரும். ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சா?
ஒரு வருஷம் முடிஞ்சது.
இரண்டாவது ஆண்டாக நெருப்பிலே நானே பிறப்பேன். மீண்டும் இரண்டாவது வருஷம் பீமனிடத்திலே வாழ்க்கை செய்வேன்.
சரி, ஒரு வருஷம்
உடம்பாகப்படுது நெருப்புல சுட்டு சாம்பல் ஆயிட்டா அது குருவுதானே?
ஏன்னா நீ நெருப்புல தானே பிறந்த.
ஆமாம். அதனாலே நெருப்பிலே பிறப்பேன், வாழ்க்கை செய்வேன், நெருப்பிலே அழிவேன். அதனாலதான் ஐவருக்கு வாக்குப்பட்டு அருங்குல திரௌபதி, பாண்டவருக்கு வாக்குப்பட்டு பத்தினி பாஞ்சாலி பட்ட பெயரோடு இருக்கிறான்.
அப்படியா? சரிம்மா, 5 பேத்துக்கு ஒட்டுக்கா நினைப்படுத்திட்டு என்ன பண்ணுவ?
இதுதான் முக்கியம்.
ரொம்ப இதுதான் ரொம்ப முக்கியம்.
கேட்கலாமா இல்லையாண்ணா?
ஆமா, ரொம்ப இதுதான் முக்கியம் உனக்கு.
5 பேத்துக்கு இல்லை, 5 பேத்துக்கு ஒட்டுக்கா நினைப்படுத்திட்டு என்ன பண்ணுவ?
தாய் குலமெல்லாம் ஒன்றா சேர்ந்து காளி மாறி பார்க்கணும், எப்ப காளி மாறி வெளியே வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சரி, இல்லை கேட்குற தெரியாம தான் கேட்குறேன்.
உனக்கு இதுதான் முக்கியம் உனக்கு.
வாயில கழுவி ஊத்துமா குடிக்கணும்.
5 பேத்துக்கு ஒரு நினைப்படுத்து.
அம்மா, மிக மிக முக்கியமான விஷயம், பெத்த பிள்ளை விட பேர பிள்ளை மேலதான் பாசம் அதிகம்னு சொல்லுவாங்க தெரியுமா?
சரி, ஆமா.
என் பேர பிள்ளையாக குணசீலன் அவன் என்கிட்ட தான் இருக்கிறான்.
குணசீலனா நீ தான் வளர்க்குறீங்களா?
ஆமா ஆமா.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது காலை எழுந்தவுடனே பூமனை பறிப்பிற்காக நந்தவனப்பான குணசீல இதுவரைக்கும் ஆனவே இல்லை.
தாயில போய் எங்கே போயிருப்பா? தேடியா பையன் கண்டவள் பையன் மக்களால் எங்கே போயிருப்பா?
நல்லா கேளு, திரும்பி கேளு.
பாட்டி வீட்டு போவேன்.
இல்லைம்மா, எங்கே போயிருப்பான்?
வாயலாக வாயலா
பாட்டி
பாட்டியா?
வாழ அம்மால எங்கே போயிருப்பான்? அங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது பொதுச்சந்தையில், அது பார்த்தியா?
ஐயோ கொள்ளக்காரண்ணா, ஆக்சிடென்ட்.
ஆசண்டா.
அது ஓமரம் இல்லம்மா.
ஒரு ஆக்சிடென்ட் லாரிக்காரன் ஒரு யார் மேலே,
ஏய் ஏம்மா, அது இல்லைம்மா, அது வயசான டிக்கெட்டம்மா. அந்த ஆள் பேச்சு
வயசான டிக்கெட்டா?
அது வயசாண்டுக்கிட்டா கிணத்துல ஒரு பாடி கிடந்தது, அதை போய் பார்த்தியா?
அந்த ஆள் பேச்சு கேட்காதம்மா. அது கிளவி போடுற பாடி.
கிளவி போடுறது.
தொட்டாந்தேசிய பாடியா?
அண்ணா, அறிந்ததற்கும் அறியாததற்கும் புரிந்ததற்கும் புரியாததற்கும் எங்க அண்ணன் ஆகிய மாயவர் எம்பெருமா இருக்கிறார்.
ஆ ஆ சரி. ஆ செட்டியார் இருக்கிறார்.
செல்லும் செல்லாததுக்கு செட்டியார் இருக்கிறார். ஆமா, அதனாலே மாயவரை கூப்பிட்டு கேட்டால் நடந்தது என்ன, இதற்கு விளக்கம் எல்லாம் வந்துவிடும்.
ஆ ஆ என்னண்ணா
அதனாலே மாயவா எம்பெருமானே,
கண்ணன் வந்தானா மணி வண்ணன் வந்தானா வந்தானான். யாரங்கே? கண்ணன் வந்தானான் மணி வண்ணன் வந்தானான் விந்தையாய். ஆடு மாடி மேய்த்த கண்ணன் நாயர் குலக்காத்த மாயன். யாருங்க? குட்டிகளை மேய்த்த கண்ணன் கோபிகளை காத்த மாயன். வந்தேனான் விந்தையாய் நந்த கோபால கண்ணன் வந்தேனான். பாண்டவர் சகாயனா பாரளந்த மாயனான். ஆழ்வார் பாண்டவர் சகாயனா பாரளந்த மாயனான். அட கண்ணன் வந்தனா மணிவண்ணன் வந்தனான்.
ஓடுறேன். நிறுத்துங்கள் நிறுத்துங்கள்.
மாதவா, சபைக்கு தாழ்மையான வணக்கம்.
வணக்கம்.
நாட்டுக்கு நாடு மகாநாடு மண்ணாமலையிலே வாழ்ந்து பெற்ற இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய
ஆ ஆ ஆ
அண்ணாராகப்பட்ட சின்னான் பேரனாகப்பட்ட கதிரவன் அவர்களும் மஞ்சுளா அவர்களும் பழனிசாமி மகன் MP Selvaraj அவர்களும் தவமணி அவர்களும் கணேசன் மகன் மகேந்திரன் காயத்ரி அவர்களும் வள்ளி சோன்குமார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வேண்டுதல் நாடகமானது அரங்கேற்றம்.
உச்சு உச்சு அவசரப்படாது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ குடும்பத்தார் எல்லாரும் சேர்ந்து ஆ ஆ
இன்று வைத்துள்ள நாடகம் காளி மாரி சண்டை. இந்த நாடகத்திலே நான் யாருன்னு தெரியுமா?
ஆ
ஆடு மேய்க்கு வெளியர் குலம் ஹரிராமனுடைய பெயர், குட்டி மேய்க்கு வெளியர் குலம் கோபாலனுடைய பெயர், நந்தநந்தனன் நாராயணன் பச்சை நிற மேனி மாயன், இந்த பாரெல்லாம் அளந்த மூர்த்தி, ஓரடி ஈரடி இந்த உலகை அளந்த மாயன் ஸ்ரீமந்த நாராயணன், பக்தர்களுக்கு சிஸ்டபரிபாலனம் செய்யக்கூடிய என்னுடைய பெயர் தான் திருமால் என்று சொல்லக்கூடிய பெருமாள்.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பெருமாள்.
நிஜமாவே காலில் விழுந்து விட்டாயா? ஆமா ஆமா, ஸ்ரீமந்த நாராயணன்.
நீங்க? ஆ சரிங்க. ஆ ஏன் கந்துக்கார தொலைவிட்டு இருந்தான்?
யாரு?
பெருமாளை காணோம், பக்கத்து வீட்டு பெருமாள்.
ஆமாலே கதையை ஓட்டு.
ஓய் சரி.
மாய கண்ணன். ஆமா, என்னுடைய அங்கமெல்லாம் கண்ணாக இருப்பதனாலே எனக்கு மாய கண்ணன் என்று ஒரு பெயர்.
ஆ ஆ கண்ணா என்ற பெயர்.
ஆமா, ஆயர் குலத்தினுடைய அரசன், ஆயர் குலம் காக்க வந்த மாயன்.
சரி. ஆ ஆ அப்படிங்களா?
ஆமாப்பா, யுகம் என்பது 4, திரேதா திரேதா துபாபரா கலியுகம் என்று சொல்லக்கூடிய இந்த 4 யுகத்திலும் அகத்தில் 1008 அவதாரம், யுகத்தில் 108 அவதாரம்.
ஆ ஆ ஆ சரி. ஆ
சரியாக நான் எடுத்ததோ தசம் என்று சொல்லக்கூடிய 10 அவதாரங்கள் மிகவும் சிறந்தது.
நாலு யுகத்தில் முதல்ல யுகத்தில் எத்தனை?
ஆமா, முதல் யுகத்தில் நான் எடுத்த 6 அவதாரம் மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மர், வாமனன், பரசுராமன் என்று சொல்லக்கூடிய 6 அவதாரம் முதல் யுகத்தில் எடுத்தேன்.
ரெண்டாவது யுகத்தில்? ஆ ரெண்டாவது யுகத்தில்?
இரண்டாவது திரேதாயுகத்தில் ஒரே ஒரு அவதாரமாக ராம அவதாரம் 7வது அவதாரம்.
ஆ எட்டாவது?
மூன்றாவது துபாபரயுகத்திலே 8வது பலராமர் அவதாரம், 9வது இந்த கண்ணன் அவதாரம் 9வது அவதாரம்ப்பா.
ஆ ஆ 10 அவதாரமா?
ஆமா.
சரி சாமி, இந்த அவதாரத்துல உங்க தாய் தகப்பன் யாரு?
தாயார் தந்தையார் யார்?
ஆ ஆ ஆ சொல்லுங்க.
நான் எப்படி பிறந்தேன்? யாரால் படைக்கப்பட்டேன்? தாயார் தந்தையார் யாருன்னு தெரியுமா? மாதவா, வடமதுரை ஆண்டு வரக்கூடிய வசுதேவனுக்கும் தேவகி ரோகிணிக்கும் 8ஆம் போர் கண்ணனாக நான் பிறந்தது வடமதுரை, வளர்ந்ததோ ஆயர்பாடியில் நான் வளர்ந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ அவ்வளோ பெருசா?
என்னது?
ஆயா பாடி?
ஏய், ஆயர்பாடி, ஆயர்பாடி, ஆயர்பாடியிலே நந்தக்கோனாருக்கும் யசோதையம்மனுக்கும் வளர்ப்பு மகனாக பலராமரும் இந்த கண்ணனும் தங்கையாகப்பட்ட சுபத்திரையும் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம்.
ஆயா பாடியில் வளர்த்தீங்க. ஆயர்பாடி. ஆ சரி. ஆ அப்படிங்களா?
ஆமாப்பா.
மொத்தம் 9 அவதாரம் முடிஞ்சுது.
ஆமா.
ஆ
10வது கலியுகத்தில் நான் எடுக்க போகிற அவதாரம் கல்கி அவதாரம்.
ஆ ஆஹா ஆ
கல்கி அவதாரமானது எடுத்தால் இந்த அகில உலகமே இந்த மாயவன் எனக்குள்ள அடக்கமாகிவிடும்.
அப்படிங்களா? அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க.
தர்மம் நிலைக்காது, நீதி நிலைக்காது, கொலை கொள்ளை கற்பழிப்பு என்று சொல்லக்கூடிய இது மூன்று தான் இந்த உலகத்துல தலைவிரிச்சு ஆடும்.
ஆ ஆ சரி.
தர்மத்துக்கு இங்க வந்து இடமே கிடையாது.
ஆ
தர்ம தேவதைக்கு மொத்தம் 4 காலு.
ஆ
முதலகத்தில் ஒரு கால் உடைந்து 3 காலோடு இருக்கும்.
ஆ
இரண்டாவது திரேதயுகத்திலே 2 கால்கள் உடைந்து மீதி 2 காலோடு இருக்கும்.
2 காலோடு இருக்கும்.
மூன்றாவது துபாபரயுகத்திலே 3 கால்கள் உடைந்து நான்காவது கலியுகத்திலே ஒரே ஒரு காலோடு இருக்கும்.
ஆ ஆஹா
கலியுகத்தில் அந்த 4வது காலும் உடைந்து உலகத்தில் தர்மமே இல்லாமல் படிக்கு அகில உலகமே அழிஞ்சு போயிரும்பா.
ஆ ஆ ஆ ஓஹோ சரி.
இந்த உலகத்துல நீதி என்பதே இருக்காது.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அண்ணன் தம்பி, சொத்து பிரச்சனை, பெற்ற தாய் தந்தை, யாருக்குமே இந்த உலகத்துல மரியாதையே கிடையாது.
ஆ ஆ
சொந்த பந்தம் நீ பெரியவனா நான் பெரியவனா, உனது பெருசா எனது பெருசா பார்க்கலாம் அப்படிங்கிற என்னது?
ஆமாம். ஆ எனது பெருசுங்க, எனது பெருசு.
ஏய், உன்னுடைய காசு பணம் உங்ககிட்ட இருக்கிறது பெருசா, எங்கிட்ட இருக்கிற சொத்து சுகம் பெருசா என்பதுதான் இந்த உலகத்தில் இருக்குமே தவிர, அதாவது ஒரு அண்ணன் தம்பி ஒட்டு உறவு சொந்த பந்தம் அப்படிங்கிற ஒரு பந்த பாசமே இந்த உலகத்தில் இல்லாமல் பிடிக்கு போய்விடும்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
ஆமாப்பா.
நாலாவது யுகத்தில்
இருந்தாலும் இந்த 9வது கண்ணன் அவதாரம் எதற்காக இருக்க வேண்டும்?
எதுக்கு?
தாயோடு தாய் பிறந்த தாய் மாமன் கம்சனை கொல்வதற்காக 8ஆம் போர் கண்ணனாக நான் பிறந்து கம்சகனை மடித்து, அதாவது என்னுடைய அத்தை மக்கள் பாண்டவர்களுக்கு நான் ஒரு மாமனாகவும், என்னை நம்பாமல் இருக்கக்கூடிய அஸ்தினாபுரத்தை வந்த அரவக்குடி மன்னன் துரியோதனனுக்கு நான் ஒரு யமனாகவும் வளர்ந்து வருகிறேனப்பா.
ஆ ஆ ஓஹோ. ஆ அப்படிங்களா?
ஆமா.
சரி சாமி, பாடல்களுக்கு சகாயம்.
இருந்தாலும் பாண்டவர் சகாயன் இந்த பாரெல்லாம் மறந்த மூர்த்தி.
ஆ ஆ
இருந்தாலும் இன்றைய தினத்தினுடைய தங்கையாகப்பட்ட பத்தினி பாஞ்சாலி என்னை அழைப்பது போல் தெரிகிறது.
சரி, பார்க்கலாம்.
சென்று பார்க்க வேண்டும் அல்லவா? புறப்படு.
ஆதியா திருமூர்த்தி ஒருவராகி அண்டரங்கள் சத்தங்கள் சூரகமாகி, ஆதியா திருமூர்த்தி ஒருவராகி அண்டரங்கள் சத்தங்கள் சூரகமாகி, ஜோதியா துருதிகமாய் சொர்க்கமாய் பாண்டவர் குல விளக்காகி, பாவையா திருநெங்கவனாகி பாரத முடிதிட்ட பரந்தாமன் துணையே.
தங்கா.
தங்கள் திவ்ய பொற்பாதங்களுக்கு பன்னீர் கொண்டு வந்து பாதங்களை கழுவி பட்டாடையால் துடைத்து பாதாரமதிகளுக்கு ஆதாரமாக மல்லிகை, முல்லை, மறிவு, மறிக்கொழுந்து, ரோஜா என்று சொல்லக்கூடிய உடலை கொண்டு வந்து தங்கள் தங்கையாகிய பத்தினி பாஞ்சாலி தங்கள் பாதங்களுக்கு வணக்கம்.
சரி. பாதாரம் எந்த கமலங்களை ஆதாரமாக படைத்தபடியால் இந்த பூவுலகிலே எந்த ஒரு குறையுமே இல்லாமல்படிக்கு இந்த அகிலமானது இருக்கும் வரை உடைய பெயரானது நிலைத்து நிற்க வேண்டும் என்று உன்னை வாழ்த்தி வரமளிக்கிறேன்.
சரி.
வாழ்க பல்லாண்டு.
மாயவா, பாண்டவருக்கு பரந்தாமன் தாங்கள் ஒருவர் இருக்கும்போது எப்பொழுதுமே ஆபத்து கிடையாது.
இருந்தாலும்
அப்படி இருக்கும் பொழுது ஐயா காட்டாது காட்சி
தங்கா
என் பேரப்பிள்ளையாக குணசீலனோ நந்தவனம் சென்றான்.
சரி.
பூமலரி பறிப்பதற்காக மாலை பொழுது ஆகிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது என் பேரப்பிள்ளைக்கு அண்ணனாது ஒன்றுமே தெரியவில்லையே மாயவா.
ஓஹோ, உன்னுடைய பேரனாகப்பட்ட குணசீலனுடைய உயிருக்கு இன்றைய தினத்திலே பெருத்த ஒரு ஆபத்தாக காத்துக் கொண்டிருக்கிறதம்மா.
ஆமா, பெருத்த ஆபத்தா?
அந்த கானகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய விதிசூரனுக்கும் மதிசூரனுக்கும் ஏதாவது இரண்டு ஆண் மக்களுக்கும் ஒரே ஒரு மகளாகப்பட்ட வினோதவல்லி பிறந்தது.
சரி சரி. ஆ ஆ
வினோதவல்லியின் மீது உன்னுடைய பேரனாகப்பட்ட குணசீலன் ஆசைப்பட்டான்.
சரி.
உன் பேரன் மீது வினோதவல்லி ஆசைப்பட்டது.
ஆ
வினோதவல்லி விட உன்னுடைய பேரனாகப்பட்டவன் ஆசைப்பட்டான்.
சரி.
இரு மனதும் ஒரு மனதானது.
ஆ சரி.
அந்த கானகத்திலே சரச உல்லாசமாக இருக்கும் பொழுது அவருடைய தந்தையாராகப்பட்ட மதீஸ்வரன் வந்து அவர் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்ததை பார்த்துட்டான்.
ஆ சரி. சரி.
அதாவது அடித்து உதைத்து அதாகுணமான செய்து, நீ யாரு, என்ன குலம், நீ எப்படி பிறந்தாய், எப்படி இங்கு வந்த அப்படி என்று கேட்கும் பொழுது சரியான சந்திரகுலம் சாஸ்திர கோடி பாண்டவர்கள் 5 பேர், குருநாடு குருகுலம், குந்தி மக்கள் ஐவர், தருமன், பீமன், விஜயநகரன், சகாதேவன் சொல்லக்கூடிய பஞ்ச பாண்டவர்கள் எனக்கு சொந்த தாத்தா மாருங்க.
ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ சரி. ஆமா. சரி.
அதிலே சொந்த பாட்டன் யாரு?
ஆ
இருவருக்கு முத்தோன் இருவருக்கு இளையோன் ஆனால் அழக மன்னன் அர்ஜுன மன்னன் தான் எனக்கு சொந்த பாட்டன் சொன்ன உடனே அர்ஜுனனுக்கும் அந்த மதிசூரனுக்கும் அதாவது எதிரி.
சரி. ஆ ஆ சரி.
எப்படி எதிரினா, அதாவது பெரிய கணவராகப்பட்ட மதகரி பீமசேனன்.
எப்படி? ஆ சரி.
அந்த பீமசேனனுக்கும் அந்த மதிசூரனுக்கும் முன்பகையானது இருந்தது.
ஆ ஆமா. ஆ ஆ
முன்பகையின் காரணமாக உன்னுடைய பேரனை கட்டி வச்சோம்னா பேரனை தேடி கண்டிப்பா தாத்தமாருங்க யாராவது வருவாங்க.
சரி. வருவாங்க.
அப்பொழுது வரும்பொழுது அந்த பாண்டவர்களுக்கு நமக்கு இருக்கின்ற பகையை நம்ம தீர்த்துக்கலாம்னு சொல்லி பேரனை காளியம்மன் கோவில் முன்பதாக கட்டி போட்டிருக்கிறான்.
சரி. ஆ
விடிகிறதுக்குள்ள பாண்டவர்கள் வந்தால் பார்க்கலாம், வரலைன்னா பேரனை வெட்டி கொண்டு போடலாம் காளியா கோயிலுக்கு அப்படின்னு காத்துட்டு இருக்கிறான் தங்கா.
சரி. சரி. ஐயோ ஐயோ மாயவா எம்பெருமானே, என் பேரப்பிள்ளை உயிரை நீதான் மயவா காப்பாற்ற வேண்டும்.
பேரப்பிள்ளையினுடைய உயிரை காப்பாற்றணும்னா நான் நினைத்தால் முடியாது, நீ நினைத்தால் முடியும் அம்மா.
சரி சரி, நீ சொன்னபடி நான் கேட்கிறேன் மாயவா.
அந்த காளியம்மன் கோவில் முன்பதாக தான் உன்னுடைய பேரனை கட்டி போட்டிருக்கிறான்.
சரி.
இப்பொழுது நீ பத்தினி பாஞ்சாலியாக இருக்கிறாய்.
ஆ
அதாவது நான் எடுத்த 6வது பரசுராமர் அவதாரத்திலே நீ வந்து மாரியம்மனாக பிறந்தாய்.
சரி. ஆ
அந்த உருவம் மாறி மாரியம்மனாக அவதாரத்தை எடுத்து வந்து காளியம்மன் போய் கேட்டீங்கன்னா பெண்ணுக்கு பெண் பெய்யும் மழை கூட மனமிறங்கும்னு சொல்லுவாங்க.
சரி. ஆ ஓஹோ,
பெண்கள் என்றால் பெய்கின்ற மழை கூட ஒரு நிமிஷம் அப்படியே மனமிறங்குமா.
இறங்கும்.
அதனாலே இப்பொழுது இந்த பத்தினி பாஞ்சாலி இருக்கக்கூடிய நீ உருவம் மாறி மாரியம்மனாக வந்து காளியம்மன் கிட்ட போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பா உடைய பேரனுக்கு விடுதலை கிடைக்கும்.
ஆ ஆ சரி. ஆ மாயவா, பக்கபலமாக இருந்து இந்த பத்தினி பாஞ்சாலி மாறிவனாக அவதாரம் எடுக்கும் பொழுது தங்கள் அருள்களை சீக்கிரம் எடுத்துவேன் சாமி.
ஆகட்டும், ஆகட்டும்.